2025ஆம் ஆண்டுக்குண்டான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு மேல் என்னுடைய இந்த அம்பிகை யூடியூப் சேனலை கண்டு மகிழும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த 2025இல் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த சிறப்பாக இருந்தாலும் ஜோதிட ரீதியாக தான் நாங்கள் பார்ப்போம். ஜோதிட ரீதியாக 3 கிரகங்கள் பெரிய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. பெரிய கிரகம் சின்ன கிரகங்கிறத நான் ஒரு ராசியில் நீண்ட நாள் இருக்கக்கூடிய கிரகங்களை பெரிய கிரகம்னும் சட்டு சட்டுன்னு மாறிப்பாங்க. சந்திரன்லாம் 2.25 நாளில் மாறிடுவார். மற்ற கிரகங்கள் மாத கணக்கில் மாறும். அந்த கிரகங்களை சின்ன கிரகங்கள்னு சொல்கிறோம். உடனே இதை நீங்கள் சயின்ஸ் ரீதியாக போயிட வேண்டாம். இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வெற்றி புகழை தர மாதிரி இருக்கும். வெற்றிங்கிறது ஒரு 70% மேலே நற்பலனை அனுபவிக்கிற ஜாதகர்களை நாங்கள் வெற்றியாளர்கள்னு சொல்லுவோம். ஒரு 30% அவ்வளவுதான் நற்பலன் இருக்குது அப்படிங்கிறப்ப சுமாரான ஆண்டுன்னு எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் நற்பலனை செய்கிற மாதிரி நமக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா இன்னொரு கிரகம் நற்பலன்களை குறைக்கிற மாதிரி பெயர்ச்சி ஆகும். இது இயல்பு. எல்லா கிரகங்களும் தொடர்ச்சியாக நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய அமைப்பு தான் இது. இதோடு நம்ம சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிற பட்சத்தில் நமக்கு எவ்வளவு வெற்றிங்கிறது அதோட அளவுகோலை தெரிஞ்சுக்கலாம். இவ்வாண்டு அந்த வரிசையில் நம்ம எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசிகள் நல்ல பலனை அடையுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். முதலில் நன்மை அடையக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது. இந்த குரு பெயர்ச்சியினால் நமக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை பார்க்கலாம். ஏன்னா முதல்ல வருஷத்தில் முதல்ல பேசுகிறது குருவை பற்றி பேசிடலாம். ஆனால் இங்கே பெயர்ச்சி ஆகிறது சனி தான் ஃபஸ்ட்டு பெயர்ச்சி ஆவார். சனி மார்ச் 29இல், குரு மே 14இல், ராகு கேதுக்கள் மே 18இல் அந்த வருஷப்படி பெயர்ச்சி ஆகுறாங்க. நான் சொல்கிறது திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக. மற்ற பஞ்சாங்கங்களை பயன்படுத்துகிறவங்களுக்கு இதோட தேதி அளவுகள் மாறுபடலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ரிஷப ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்தப்பவே நான் ரிஷபத்துக்கு நல்ல பலன் தான் சொல்லியிருந்தேன். இப்போ குடும்பஸ்தானத்துக்கு போகிறாங்க, வரவு தன வாக்குஸ்தானத்துக்கு போகிறாங்க. அதனால இந்த வருஷம் அவங்களுக்கு வெற்றி அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி அடுத்தது நமக்கு சிம்ம ராசி எடுத்துக்கலாம். சிம்ம ராசி எடுக்கிறப்போ லாப குருவாக வந்துடுவாங்க. லாப குருவாக வர்றதும் அவங்களுக்கு வெற்றிகரமான ஒரு அமைப்பை கொடுக்கும். அவங்க பார்க்குற இடங்களும் மேக்சிமம் கெடுக்காத ஒரு தன்மையில் இருக்கும். மிதுன குருவும் அப்படியே. மிதுன குருன்னு பார்க்குறப்ப தான் வீட்டை தானே பார்க்குற குரு அமைப்பு வாண்டு அமையுது. இதுவும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு ராசி தான். அடுத்தது துலா ராசி. பாக்கிய குருவாக இருப்பார், ராசியவே பார்ப்பார். இதில் அவருக்கு வெற்றி புகழ் இதெல்லாம் கிடைச்சிடும். அடுத்தது தனுசு ராசி. 7ஆம் வீட்டில் இருக்கிற குரு தன்னோட ராசியவே பார்க்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். தான் வீட்டை தானே பார்க்குற அமைப்புங்கிற மாதிரி தான்.
அதுவும் நல்லா இருக்குது. ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, அஞ்சாம் பார்வைங்கிற சிறப்பு பார்வைகள்லாம் இவங்கக்கிட்ட குருக்கிட்ட இருக்கிறதுனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு வளர்ச்சி தரக்கூடிய இடங்களை எல்லாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்வை செய்வார். அதே மாதிரி கும்பராசி போன வருஷம் பட்ட பாட்டுக்கு அளவில்லாமல் இருந்தது. அதிலிருந்து அப்பா சாமின்னு விடுதலையாகி வெளியில் வர போகிறீங்க. இது மற்ற கிரக பயிற்சிகளையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சி வந்து ராகுவோட பயிற்சி அப்படிங்கிறது வந்து அது வேறு மாதிரி பலன் இருக்கும். சனி பயிற்சியும் சாதகமாக இருக்கிற மாதிரி வர்றதுனால இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பெருமூச்சு விட்டு எண்ணிய எண்ணங்களை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆக மீதி ராசிக்காரங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். வெற்றி பெறக்கூடிய இந்த 6-7 ராசிக்காரங்களும் வந்து இந்த 2024 சந்தோஷமாக அடி எடுத்து வைக்கலாம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.